ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நலன் கருதி 1000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக கோவை சரக டிஐஜி கூறியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள பிரபல மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. இதில் அறநிலைத்துறை அமைச்சர் உட்பட 5 அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதையடுத்து கோவை மாவட்ட சரக டிஐஜி சரவணசுந்தர் தலைமையில் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு தடுப்புகள், கண்காணிப்பு கோபுரம் பாதுகாப்பு, சிசிடிவி கேமராக்கள், போலீசார் பாதுகாப்பு அறை, கோவில் கோபுரம் பகுதி மற்றும் விஐபிகள் பொதுமக்கள் செல்லும் வழித்தடங்கள் குறித்தும் பக்தர்கள் வரும் வாகனங்கள் நிற்கும் இடங்கள் பாதுகாப்பு குறித்தும் டிஐஜி ஆய்வு மேற்கொண்டார். பின் டிஐஜி கூறுகையில், ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா முன்னிட்டு 1000 போலீசார் மற்றும் 500 ஊர்காவல் படையினர் பணியில் ஈடுபட உள்ளனர். கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் பாதுகாப்பு பணி நடைபெற உள்ளது. குறிப்பாக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து பாதுகாப்பாக வெளியேறும் வரை போலீசார் பணியில் ஈடுபட உள்ளனர் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், ஆனைமலை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீநிதி, ஆய்வாளர் தாமோதரன் மற்றும் போலீசார் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அருள்மிகு மாசாணி அம்மன் கோயில் திருக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிட்டத்தட்ட கோவை சரகத்திலேருந்து 1000 காவலர்கள், 500 ஹோம் கார்ட்ஸு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக இங்கே மொபிலைஸ் செய்யப்படுறாங்க. அது இல்லாத ஃபயர் சர்வீஸு, பக்தர்களுக்கு தேவையான வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் நம்ம பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், அந்த மாதிரி சிறப்பான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. Around 2.5 to 3 lakhs crowd வரும்னு கோயிலேருந்து எங்களுக்கு அசஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல க்யூ சிஸ்டம், எவ்வளோ பப்ளிக்கு வந்து எவ்வளோ சீக்கிரமாக நம்ம தரிசனம் பண்ணி வெளியே அனுப்புகிறோங்கிறதுல எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்பி தலைமையில் எல்லாருமே வந்து பந்தோபஸ்துக்கு நாளைக்கு அசம்பிள் ஆகிறாங்க. நாளைக்கு ப்ரீஃபிங் முடிச்சுட்டு நாளை கழித்து பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக எல்லோரும் கூட்டம் குறையிற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போவோம்.